அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. சிதாம்பரம் ஐயா, நீங்க கொஞ்சம் மாடரேட் பண்ணி.
சரிங்க ஐயா. அனைவருக்கும் வணக்கம். திருமூலர் திருவடியே போற்றி. இன்றைய பாடல் நாலாம் எழுத்தோசை ஞாலம் உருவது நாலாம் எழுத்தினுள் ஞானம் அடங்கிற்று நாலாம் எழுத்தே நவிலலால் வல்லார்க்கு நாலாம் எழுத்து அது நன்னெறி தானே. சரவண தளத்துல நமசிவாய எனும் மந்திரத்தின் நான்காவது எழுத்தாக வரக்கூடிய வா எழுத்தின் ஒளி வடிவமாகவே இந்த உலகம் இருக்கின்றது. வா எழுத்திற்கு உலகம் அனைத்தும் அடங்கி இருக்கின்றது. இந்த வா எழுத்தின் முழு பொருளை அறிந்து உணரக்கூடியவர்களுக்கு அதுவே ஆதாரமாய் நின்று மேன்மையான நன்னெறியினை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இந்த பாடல் மூலியமாக நான் உணர்ந்த கருத்து என்னன்னா, இந்த நமசிவாயா என்ற எழுத்தை ஒவ்வொரு எழுத்தினுடைய பொருள், அதான் ஒவ்வொரு எழுத்தினுடைய தன்மையை வந்து மூலர் பகவான் வந்து அதி அற்புதமாக விளக்கிட்டு வராரு. அதில் வந்து வா எழுத்து வந்து அவ்வளவு மேன்மையானதாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒலி, அதாவது காற்று அடிக்கும்போது ஒரு விதமான ஓசை வரும். இந்த மரங்கள்லாம் இருக்கிற இடத்துல காற்று நல்லா பலமாக வீசும்போது அதனுடைய ஒலியை வந்து நம்ம உணரக்கூடிய தன்மை எல்லாருக்கும் தெரியும். அந்த வா என்ற எழுத்து, அதாவது காற்றினுடைய தன்மையில எழுப்பக்கூடிய ஒலி வடிவம், அதான் ஓங்காரமா நீங்க இப்போ உலகம் முழுவதும் நீங்கி இருக்கக்கூடிய நீக்கமற நீங்கி இருக்கக்கூடிய தன்மை வந்து காற்று. அந்த காற்றினுடைய மூலமாக ஏற்படக்கூடிய ஒலி, அந்த ஒலி வடிவமாகவே உலகம் வந்து இருக்கிறது. அந்த வா எழுத்துக்கு வந்து உலகம் வந்து அனைத்து அடங்கியிருக்கு. அப்போ காற்று வந்து உலகம் முழுவதும் அடங்கியிருக்கு. அந்த எழுத்தினுடைய முழு பொருளை உணர்வதற்கு இப்போ அதுதான் வந்து அந்த காற்றை பயன்படுத்தி தான் நம்ம வந்து இந்த உடலை வந்து, அதான் அது அண்டத்தில் இருக்கு, இந்த பிண்டத்தில் உடல் முழுவதும் காற்றை கொண்டு செலுத்தும் பொழுது உடலே வந்து காற்றை வந்து உடல் முழுவதும் பரப்பும் போது, அதுக்கு தேவையான அளவுக்கு உடல் முழுவதும் காற்றை பரப்பும் போது, நம்ம வாசிக்கும் பொழுது அதுதான் நிறைய காற்று வந்து சொல்லுவாங்க. அந்த ஊர் நாட்டுலங்கெல்லாம் கூட ஒரு மழக்கா காத்தாவது உள்ள இழுக்கணும்பா மனிதனா பிறந்தா, அப்பதான்பா உடல்ல வந்து அனைத்து இடத்துக்கும் காற்று பரவி நோய்கள் தங்காத இருக்கும். அதாவது கெட்ட கொழுப்புகள் தங்காது. இந்த உடம்புல காற்றை உள்ள வாங்கும்போது கெட்ட கொழுப்புகள் தங்காது. அந்த காற்றை எப்படி வாங்குவதுன்னு சொல்றதுதான் இந்த திருமந்திரத்தினுடைய முக்கிய பங்கே அதுதான். எந்த அளவுக்கு விகிதாச்சாரத்துல எப்படி செய்வது, அதுதான் யோகங்கள் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அதை வந்து குருமார்கள் மூலியமாக கற்றுக்கொள்ளும் போது நமக்கு வந்து அது அதி அற்புதமாக நமக்கு வந்து உணர வைப்பாங்க. அப்படியே அந்த காற்று, அதான் ஐம்பூதங்கள்ல அந்த காற்றுன்றத வந்து ஐந்து எழுத்துல, ஐந்து எழுத்து மந்திரத்துல, திருவைந்து மந்திரத்துல வந்து அந்த வா எழுத்தினுடைய தன்மையை வந்து இந்த பாடல் மூலியமாக நமக்கு வந்து அதி அற்புதமாக சொல்றாரு. இந்த பாடல் இது போல அடுத்தடுத்த பாடல்ல அடுத்தடுத்த நிலம், அடுத்தடுத்த நீர், அடுத்தது ஆகாயம், அடுத்தது நெருப்பு, அதனுடைய தன்மையை வந்து விளக்குவாரு. ஆனா இந்த நான்கு பூதங்களும் அந்த ஆகாயத்துல அடக்கம். ஏன்னா அதுல இருந்து உருவானது தானே. அப்படி இருக்கும் பொழுது இந்த நமசிவாயா என்ற வார்த்தை ஒரு இடத்துல வந்து ஓம் அதை பத்தி ஒரு இடத்த விளக்குறாரு. அடுத்தது அதுக்கு சரிசமமா இருக்கக்கூடிய நமசிவாயா என்ற ஐந்தெழுத்தை வந்து ஒரு இடத்த விளக்குறாரு. அந்த ஓம் என்ற எழுத்துல வந்து நம்ம பிரியக்கூடிய ஆ ஊ, அதான் அதனுடைய ஆதி எழுத்து, அதுதான் மூல எழுத்து, அதுதான் வந்து ஓங்காரத்தினுடைய தன்மை. அதுக்கு இணையானது நமசிவாயா என்ற வார்த்தை. அந்த நமசிவாயா என்ற வார்த்தையை வந்து நான் ஐந்தெழுத்தை தனித்தனியா பிரிச்சு அதி அற்புதமா அந்த பொருள்களை வந்து நமக்கு உணர்த்திட்டு வராரு. நன்றிங்க, நன்றி. வாருங்க ஐயா கவியரசே, நீங்க உங்களுடைய கருத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நான் இன்னும் பார்க்கலைங்க. நான் ஜஸ்ட் லிசன் பண்ணிக்கிறேன்.
சரிங்க ஐயா. கிருத்திகாம்மா, நீங்க வாருங்கள் அம்மா, உங்களுடைய கருத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்க தான் அடுத்ததா எனக்கு தெரியுறீங்க.
வணக்கம். எனக்கு முன்னாடி அர்த்தநாரியா இருக்காங்க.
இல்ல கிருத்திகா, நான் எப்பயுமே என்னோட பொசிஷன் வந்து லாஸ்ட்.
சரி ஐயா. சரி சரி.
நன்றி.
இல்ல இல்ல, நான் அவருக்கு சொல்றத சொன்னேன்.
Invite friend. Mute.
இந்த பாடல் வந்து நாலாம் எழுத்தோசை ஞாலம் உருவது, நாலாம் எழுத்தினுள் ஞாலம் அடங்கிற்று, நாலாம் எழுத்தே நவிலவல்லார்கட்கு நாலாம் எழுத்தது நன்னறிதானே அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம வந்து சூட்சுமமா எப்படி அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். இதுல வந்து நேற்றுக்கு வந்து உடல் முழுவதுமாக எங்க நம்ம உணர்ந்து கொள்வது அப்படின்னு பார்த்தோம். அதற்கு பிறகு ஒரு ஒரு பகுதியில எப்படின்னு பார்த்துட்டு வந்தோம். நேற்றுக்கு வந்து என்ன சொன்னாரு அப்படின்னாக்க, வேறெழுத்தாய், அதாவது அங்கனம் விண்ணும் மண்ணுமாக விரிந்து நிற்கக்கூடிய அந்த இத வந்து நம்ம வந்து எப்படி உணர்ந்து கொள்வது அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாரு. அப்படி உணர வேண்டும் என்றால் நாம் எங்கனம் அதை வந்து உள்வாங்க முடியும், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படியெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இப்ப இந்த அடுத்த இடத்துல சொல்றாரு, நாலாம் எழுத்தோசை அப்படின்னு. இந்த நாலாம் எழுத்தோசை அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு வந்து இந்த நாலாவது எழுத்து அப்படிங்கிறது வந்து அநேக உரையாசிரியர்கள் எல்லாருமே அதாவது வகாரம் என்பதை நான்காவது எழுத்தாக சுட்டி காட்டுகிறார். அப்போ இந்த வகாரம் அப்படின்னா யாருடைய எழுத்து அப்படின்னாக்கா சக்தியினுடைய எழுத்து. அதுதான் வகாரத்தை வந்து சொல்லக்கூடியது. அப்போ அந்த சக்தியினுடைய எழுத்துல வந்து அந்த வேவை முன்னிறுத்தி நம்ம இந்த இடத்துல பார்த்தோம்னாக்க நாலாம் எழுத்தோசை நாலம் உருவாது அப்படின்றாரு. உருவது ஞாலம் உருவது, அதாவது அந்த அந்த இந்த உலகத்தினுடைய உருவாக எது விளங்குகிறது அப்படின்னு கேட்டா அது வந்து அந்த சக்தியினுடைய இருப்பு. ஏன்னா இருப்பு என்பது சிவத்தினுடையது, அசையாத அங்கனமே இருக்கிறது. அதிலிருந்து பிறந்த சக்தியானது சிவத்தினுடைய ஒரு ஆளுமையாக நம்முள்ளே கலந்து இந்த உலகத்தை படைத்திருக்கிறது. அதனால அதுதான் அந்த வகாரம் என்பது இந்த உலகத்தின் உருவாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் சொல்றாங்க நாலாம் எழுத்தினுள் ஞாலம் அடங்கிற்று அப்படின்ற. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா வெறும் உருவாக மட்டுமல்ல, அதுவே அந்த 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 ஒரு எழுத்துக்குள் இந்த உலகம் அடங்குகிறது அப்படின்னா அப்ப என்ன அர்த்தம்? அதை தாண்டியது அது இல்லையா? அப்ப நம்ம சொன்னோம் விண்ணாய் மண்ணாய் அப்புறமாயின்னு சொன்னோம். அப்ப அந்த மாதிரி இந்த இடத்துலயும் என்ன சொல்றாங்க, அந்த எழுத்து உலகத்தை உருவாக்கியது, அப்பின் அந்த உலகம் வந்து சக்திக்குள் அடங்கி விட்டது அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் நாலா எழுத்தே நவில வல்லார்களுக்கு அப்படின்னா அந்த வகாரத்தை சொல்ல வல்லார்களுக்கு சொல்றதுங்கிறது இங்க நம்ம சூட்சுமா தான் பார்த்துட்டு இருக்கோம். நாலாம் எழுத்தது நன்னறிதானே. அப்ப அந்த அந்த சக்தியை பற்றி கொண்டு நம்மால் மேலெழும்ப முடியும் என்றால் அதுவே நமக்கு நன்னெறியை காட்டும் அப்படிங்கிறது தான் அநேக உரையாசிரியர்கள் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு உரை. பொதுவா அப்படிதான் நம்ம பாக்குறோம். ஆனா இந்த இடத்துல நம்ம வந்து ஒண்ணு பார்க்கலாம். நாலாம் எழுத்து அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாலாம் எழுத்து அப்படிங்கிறதுல ஒரு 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 விஷயம் இருக்கு. நீங்க எல்லா இப்போ நம்ம தி அப்படின்னு பிரித்தால் கூட அதுல ஒரு அகரம் இருக்கு, ஆ என்கின்ற ஒலியோசை இருக்கு. அப்ப இந்த வகாரம் என்று சொல்லக்கூடியதுலயும் ஒரு அகரம் இருக்கிறது. அப்போ இந்த நான்காம் எழுத்தது அப்படிங்கிறத நம்ம இந்த அகரத்தை எங்கு உணர வேண்டும் அப்படின்ற ஒரு தன்மையை வந்து நம்ம பார்க்கலாம். இந்த அகரம் என்பது எங்கு உணர்ந்தால் அது இந்த உலகமாக விரியும். ஏன்னா நம்ம பார்க்கிறது எல்லாமே இந்த இடத்துல வந்து சூட்சுமமா இருக்கும். ஸோ இந்த வகாரம் அப்படிங்கிறதுல அகரம் இருக்கு. அந்த அகாரத்தை நாம் எங்கே உணர்வுதுன்னா, அது எதுக்காக வகாரத்தை சொல்றாங்க, அது எப்பொழுது சக்தியாக மாறும், இப்படி எல்லாம் நம்ம யோசிச்சோம்னா நம்ம வந்து ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். ஒரு பாசிப்பருப்பு இருக்கு. அது பாசிப்பருப்பு பாசிப்பருப்பு தான். அந்த பாசிப்பருப்பு அப்படியே நம்மளால வச்சிட முடியாது. அது அது டப்பால போட்டு வச்சா அது டப்பால எவ்வளவு நாளானாலும் கெடாம அப்படியே இருக்கும். ஆனா அதை நம்ம சாப்பிடணும்னா என்ன பண்ணணும், அதை எடுக்கணும், வெந்நீரை கொதிக்க வச்சுட்டு அந்த வெந்நீர்ல ஒரு பிடிச்சு பிடி போடணும், அது சரியான பதத்துல வேகணும், அதுக்கப்புறம் அதை எடுத்து சுண்டல் பண்ணுவோம், இல்ல காய்க்கு போடுவோம், ஏதோ ஒண்ணு பண்ணுவோம் இல்லைங்களா? அப்போ அந்த பதம் சேர்ந்து அது வெந்நீர்ல கொதிச்சு அது வெந்து அதுக்கப்புறம் தான் அந்த இடத்துல வந்து அந்த பாசிப்பருப்பை நம்மளால உபயோகம் பண்ண முடியும். இது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. அப்புறம் இதே ரைஸை வச்சும் சொல்லலாம், நம்ம அரிசியை சொல்லலாம். இத மாதிரி நம்ம வந்து சக்தியை எங்கனம் உபயோகித்தால் நம்மால் இந்த நன்னெறியை பெற முடியும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா சக்தி தான் இந்த ஞாலம் சொல்லிட்டாரு, இந்த ஞாலம் வந்து சக்திக்குள் அடங்கும் சொல்லிட்டாரு. அப்ப நீங்க நம்ம விரும்புறோமோ விரும்பலையோ நம்ம வந்து சக்தியினுடைய பிடியில் தான் இருக்கிறோம் இல்லைங்களா? சக்தி இல்லையே சிவம் இல்லை அப்படின்னோன்னா நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம், என்னமோ சாஸ்திரத்தை தூக்கி பிடிக்கிறாங்க அப்படின்னு நினைப்போம்.
கிடையவே கிடையாது. சாக்தத்தை தூக்கி பிடிப்பதன் மூலம் நாம் சிவத்தை தான் தூக்கி பிடிக்கிறோம். ஏன்னா சிவனுடைய செயல்பாடுதான் சக்தி. அப்ப இந்த இடத்துல நம்ம வந்து மறுத்தாலும் இசைந்தாலும் ஏய்ந்தாலும் நம்ம வந்து சக்தியினுடைய பிடியில தான் இருக்கோம். ஏன்னா அந்த அந்த இந்த இந்த உலகத்தை உருவாக்கியது அவள். அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா நாலாம் எழுத்தோசை அப்படின்றாரு. நாலாம் எழுத்துன்னு சொல்ல வரல, எழுத்து ஓசை அப்படின்றாரு. இப்போ நீங்க எழுத்தோசை அப்படின்னு சொல்லும்போது இந்த வகாரம் வ அப்படிங்கும்போது நீங்க எங்க வந்து நிக்கிறோம் பாருங்க, இவ்வு உள்ள போயிடுச்சு, அந்த ஆதான் வெளியில வருது. அதுதான் நம்ம வ அப்படின்னு சொல்லும்போது இவ்வு வந்து இந்த தொண்டைக்குழியோட நின்றுடும். அது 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 அகாரமாக வெளிப்படுவது எங்க தான் வரும், அந்த ஆ என்கின்ற அகாரம் தான் வெளியில வரும். அப்போ இந்த நாலாம் எழுத்தோசை, நாலாம் எழுத்துன்னு சொல்லல அவர் பாருங்க, நாலாம் எழுத்தோசை ஞாலம் உருவாகுது. அப்ப அந்த அகரத்துலதான் மொத்த விஷயமும். இப்ப இந்த பாட்டை தான் போன பாடல்ல கூட அவர் வந்து ரொம்ப இதா சொல்லியிருப்பாரு, வேறெழுத்து அப்படின்னு ஒரு வார்த்தையில சொல்லியிருப்பாரு. நீங்க பாத்தீங்கன்னா இந்த வேறெழுத்தை வந்து நம்ம நேற்றுக்கு நிறைய இடத்துல பார்த்தோம். அத வந்து எதை வேறெழுத்தா, சிவத்தை வந்து வேறெழுத்தா, அந்த சீல கூட நம்ம வந்து அகாரம் இருக்கு. அதை பிரிக்கிறது இல்ல வந்து அகாரம் இருக்கு. இதை வந்து வள்ளல் பெருமானார் சொல்லியிருப்பாரு. எனக்கு வந்து அவரோட உபதேச குறிப்புல வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து அந்த சிகாரத்தினுடைய அந்த விளக்கம் பார்க்கும்போது அதுல வந்து அகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. எனக்கு அந்த எக்ஸாக்ட் வரி ஞாபகம் இல்லை, நான் எடுத்து வச்சிருந்திருக்கலாம். அப்போ அந்த மாதிரி அகாரம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு ஓசை. அதுதான் எல்லாவற்றிற்கும் அடிப்படையாது. அந்த உயிரெழுத்துல அந்த ஆ என்கின்ற அந்த எழுத்து, அந்த ஓசை, எழுத்து இல்ல ஓசை மிக மிக முக்கியமானது. அந்த ஓசையை நாம் வந்து எங்கனம் பற்றி கொள்வது அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த நாலாம் எழுத்தோசை அப்படிங்கிறதுல வந்து இந்த அதுல அகாரத்தை வந்து நம்ம மனசுல வாங்கிக்கலாம். அப்போ இந்த வகாரம்னு சக்தி எழுத்துன்னு சொன்னது தப்பான்னு கேட்டா இல்லவே இல்லை. ஒரு ஒரு படிநிலைகள் நம்ம எந்த நிலையில நின்னு புரிஞ்சுக்கிறோம். நான் எப்பவுமே சொல்றது அதுதான், திருமந்திரம் எல்லா நிலையிலும் நின்று நமக்கு உண்மையை உணர்த்தும். அப்போ அந்த சக்தின்னு சொல்லும் பொழுதுதான் நம்ம அந்த வகாரத்துக்குள்ள போறோம். அந்த அடையாளம் வந்தாதான் நம்ம அந்த வகாரத்துக்குள்ள போறோம். அந்த வகாரத்துக்குள்ள போகும்பொழுதுதான் நாம் அகாரத்தை பற்றி கொள்கிறோம் இல்லைங்களா? அப்போ அந்த அந்த நாலாம் எழுத்தோசை அதுதான் அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமாகுது. அப்போ அந்த எழுத்தோசைக்குள் செல்லும் பொழுது நம்ம வந்து அந்த எழுத்தினுள் நாம் அடங்கி விடுவோம், அதாவது சக்தியுள் அடங்கி விடுவோம். அங்கனம் சக்தியில் அடங்கி அந்த எழுத்தா நவில வல்லார்க்கு அப்படின்னா சொல்றதுன்னா இது இந்த இடத்துல வந்து வெறும் வாயால சொல்றது இல்லை, நம்ம வாயால நிறைய சொல்லிட்டே இருப்போம். அப்போ அந்த மாதிரி இல்லை, இது நம்ம வந்து அந்த எழுத்தாக மாறுதல். அப்படி மாறுபவர்களுக்கு நாலாம் எழுத்தது நன்னறிதானே அப்படின்னு. அப்ப அதுதான் நமக்கு நன்னறியை காட்ட வல்லது அப்படின்னு சொல்றாரு. இது ரொம்ப ஆழமா சூட்சுமமா சொல்லி இருக்கிறது. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு இந்த நாலாம் எழுத்து அப்படிங்கிறதுல. சமயம் கிடைக்கும் போது நம்ம பகிர்ந்துக்கலாம். இப்பொழுது இந்த ஒரு உண்மையை பகிர்ந்து கொள்ள கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி.
நன்றிங்கம்மா, நன்றி, மிக்க நன்றி. அருமையான விளக்கம். எதை ஒரு பாடல் எடுத்தாலும் அதில் என்னுடைய ஓமை, ஒப்புமை அதெல்லாம் எடுத்து கூறி நடைமுறை வாழ்க்கைக்கு எப்படி அது வந்து நம்ம பயன்படுத்துவது, அந்த அதனமாக இருப்பது, அது வண்ணமாக நம்ம வந்து செயல்படுவது அப்படின்றத வந்து உங்களுக்கு நிகர் நீங்களே தான். நன்றி, மிக்க நன்றி. வாருங்கள் அம்மா வித்யாம்மா, நீங்க வந்து உங்களுடைய கருத்தை பகிர்ந்து கொள்ளுங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாய போற்றி. ஓம் திருமூலரே போற்றி. 971வது மந்திரம். நாலாம் எழுத்தோசை ஞாலம் உருவது, நாலாம் எழுத்தினுள் ஞாலம் அடங்கிற்று, நாலாம் எழுத்தே நவில வல்லாருக்கு நாலாம் எழுத்தது நன்னெறி தானே. அருமையான திருமந்திரம். 970வது மந்திரத்தை நம்ம பார்த்தா தான் இது புரியும். 970வது மந்திரம். வேரெழுத்தாய் விண்ணாய் அப்புறமாய் நிற்கும் நீரெழுத்தாய் நிலந்தாங்கியும் அங்குள்ள சீரெழுத்தாய் அங்கியாய் உயிராம் எழுத்து ஓரெழுத்து ஈசனும் ஒன்சுடர் ஆமே. வேர் எழுத்து அப்படின்னா இதனுடைய பொருள் மூல எழுத்தான ஓம் எனும் பிரணவ மந்திரம். ஓம் என்று ஒலிக்கும் மூலமான இந்த மந்திரம் ஆகாயமாக அதற்கு அப்பாலுமாக உள்ளது. இன்னொரு பொருள் சொல்லுவாங்க, வேறெழுத்தாய் அப்படின்றதுக்கு அகரம்னு சொல்லுவாங்க. நீர் எழுத்து அப்படிங்கிறது மகரம், நில எழுத்து அப்படிங்கிறது நகரம், சீர் எழுத்து அப்படிங்கிறது பெருமைக்கு உரியதான சிகரம், உயிராம் எழுத்து அப்படிங்கிறது யகரம். அப்போ ஓம் எனும் அந்த பிரணவம், அதுக்கு அடுத்து நமசிவாய என்னும் ஐந்தெழுத்து வடிவமான பரம்பொருள் ஒளி சுடராக விளங்குவான் அப்படின்னு இந்த பாடல்ல திருமூலர் விளக்க சொல்லியிருக்காரு. நம்ம பார்க்கக்கூடிய இன்றைக்கு உள்ள மந்திரம் 971ல நாலாம் எழுத்தோசை ஞாலம் உருவது அப்படிங்கிறார். ஞாலம்னா உலகம். நமச்சிவாயத்தில் உள்ள நான்காவது வகரம், அதுதான் முக்கியம். இந்த வகரம் சக்தியை குறிக்கக்கூடியது. சக்தி அப்படின்னா ஆற்றல், சிவசக்தி அப்படின்னு சொல்லுவோம். ஆண் பெண் இருவர் உலக இயக்கம். ஓரறிவு, இரண்டறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறாவது அறிவு மனித பிறப்பு, பகுத்தறிவு நிறைந்தவர்கள், மனிதநேயம் மிக்கவர்கள். இதுதான் படைப்பினுடைய அழகான ஒரு முறை. அதனால சிவசக்தி, சிவம் சக்தி, இதுதான் சைவ சித்தாந்த தத்துவமும் இயற்கையினுடைய தத்துவமும் கால இயக்கமும் இப்படித்தான் இருக்கு. இதிலேயே ஞாலம் உருவது அப்படிங்கிறார் திருமூலர். உலக தோற்றமும் முடிவும் அடங்கி உள்ளதுங்கிறார் இந்த சக்தியில. அடுத்து உலக ஒடுக்கமும் இதற்குள்ளேயே அடங்கி உள்ளதுன்னு அவர் சொல்றார். இந்த நான்காம் எழுத்துலேயே உலக ஒடுக்கமும் அடங்கி இருக்கின்றதை அழுத்தமா அவர் சொல்றாரு. நாலாம் எழுத்தாகிய வ எண்ணி தியானிப்பவர்களுக்கு, இந்த வ எண்ணி சக்தின்னு நினைச்சு நம்ம எண்ணி தியானித்தோமானால் அந்த சக்தி நமக்கு நல்வழி காட்டி அருளும். கடவுள் நமக்கு அருள் தன்மையை கொடுப்பார். இந்த அருளும்ன்ற சொல் கடவுளுக்கு மட்டுமே. இந்த இடத்துல சக்தி தாயி நமக்கு ஆற்றலை கொடுப்பாள், நல்ல வாழ்வை கொடுப்பாள். இதை உணர்ந்துதான் அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியில அருமையான ஒரு பாடலை சொல்லியிருக்கார். சக்தி வழிபாடு நமக்கு ரொம்ப முக்கியமானது. சிவசக்தி இரண்டும் முக்கியம். சைவ சித்தாந்தத்துல எல்லாமே சிவபெருமான் தான். அவர் எப்படி அபிராமி தாயை வணங்குறாருன்றதை நம்ம பார்க்கலாம். கொள்ளேன் மனத்தில் நின்கோலம் அல்லாது, சக்தியை தான் அவர் நினைக்கிறார். அதைத்தான் அழுத்தமா அவர் எழுதுறாரு. கொள்ளேன் மனத்தில் நின் கோலம் அல்லாது அன்பர் கூட்டம் தன்னை விள்ளேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூ உலகுக்கு. ஒன்றே கடவுள், ஒருவனே தேவன் இல்லையா? நம்ம ஒரு கடவுளைத்தான் எடுத்துக்கணும், தேவனா நம்ம நினைச்சு போற்றணும். இது பெரியவங்க சொல்றது. பல கடவுளை பல சமயத்தை நம்ம அறிந்து கொள்ளலாம், புரிந்து கொள்ளலாம், தெரிந்து கொள்ளலாம். ஆனா ஒருமுகப்படுத்தி ஒரு கடவுளை நம்ம வணங்கணும். அதைத்தான் அவர் சொல்றாரு. வில்லேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூ உலகுக்கு மேலுலகம், நடு உலகம், பாதாள உலகம் பாங்க. 7 உலகத்தையும் சொல்லுவாங்க. இந்த இடத்துல மூவுலகுக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கள்ளே களிக்கும் களியே அழிய என் கண்மணியேனார். எல்லாருக்கும் கண் இருக்குது, ஆனா கண்மணி இருந்தா தான் பார்க்க முடியும். இந்த கண்மணி தான் இந்த உலகத்தை பார்க்கிறதுக்கான வழிவகைகளை செய்கிறது. அதனால அபிராமி பட்டர் வந்து சக்திய கண்மணியா சொல்றாரு. அந்த சக்தினா என்ன, சக்தியோட இயக்கம் எப்படி இருக்கு அப்படின்றத திருமூலர் அறிந்து நமக்கு மந்திரமா கொடுத்திருக்காரு. வாய்மொழி கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றிங்கம்மா, மிக்க நன்றி. வேற யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். அடுத்து நிறைய நீங்க வாருங்க ஐயா, உங்களுடைய பாடலை ஓதுங்க.
வணக்கம். இங்க வா அப்படிங்கிறது முதல்ல சக்தி அப்படிங்கிறது சரி. ஆனா அதனினும் ஒரு சிறப்பான விளக்கம் என்ன அப்படின்னா, வா அப்படின்ற எழுத்து நற்றாய், நற்றாய் அப்படிங்கிறது பெற்ற தாயை குறிக்கும். இதுல இரண்டாவது எழுத்தாக இருக்கக்கூடிய ம அப்படிங்கிறது செவிலித்தாய். இந்த செவிலித்தாய் தான் மாயையை உயிருக்கு கொடுப்பாங்க. ஆனா மாயையினுடைய விளக்கத்தை, மாயையிலிருந்து விலகுகிற தன்மையை நமக்கு அந்த வ அப்படிங்கிற அந்த எழுத்து தான் கொடுக்கும். இந்த வ என்பதுதான் காற்று. அந்த காற்றை பற்றி வள்ளலார் வந்து அருட்பெருஞ்சோதி அகவல், அருட்பெருஞ்சோதி அகவல்ங்கிறது அந்த அவருடைய 6000 திருவருட்பாவினுடைய சுருக்கம். அது அதை படிச்சாலே அவ்வளவும் படிச்ச அந்த தன்மை வந்துரும். அதுல காற்றை பற்றி ஏறத்தாழ ஒரு 30 வரி சொல்லியிருப்பாரு. அதுல வந்து காற்றினுள் காற்றாய், காற்றிடை காற்றாய், ஆற்றலில் ஓங்கும் அருட்பெருஞ்சோதின்னு வரு. அப்புறம் காற்றுரு காற்றாய், கால்நிலை காற்றாய், ஆற்றலில் விளங்கும் அருட்பெருஞ்சோதின்னு வர. அதை 30ஐயும் சொல்றது அது கொஞ்சம் அதிகமான நேரம் எடுத்துக்கும். ஆனா இங்க கால்நிலை காற்றாய் அப்படி அந்த காற்றை தான் நம்ம வந்து கால் அப்படின்னு சொல்வோம். இந்த உலகத்துல ஏன் உலகம் இதுல அடங்கும் அப்படின்னு சொன்னா, எல்லாமே அதாவது மனிதர்கள், சகல வகை ஆன்மாக்கள், சகலர் விஞ்ஞானகலர் பிரளயாகலர்னு சொல்றதுல சகல வகை ஆன்மாக்கள் கண்டிப்பா காலத்துக்கு கட்டுப்பட்டு தான் எதையும் செய்ய வேண்டும், செய்யவும் முடியும். அதனால்தான் வந்து கால் கூட்டல் அம், இந்த அம் அப்படிங்கிறது விகுதி, கால் அப்படிங்கிறது காற்று, அதை குறிக்கும். காலில் விழறது அப்படிங்கிறது கூட நீங்கள் காற்றினிடத்தில் தஞ்சம் அடைய வேண்டும் அப்படிங்கிறது தான் காலில் விழறது அப்படிங்கிற ஆழ்ந்த பொருள். அதுதான். அதுக்கு பல பொருள் அவங்கவுங்களுடைய நம்பிக்கையில எது வேணா எடுத்துக்கலாம். ஆனா காலில் விழுதல் அப்படிங்கிறது வந்து காற்றினிடத்தில் தஞ்சம் அடைதல், அதுதான் கால் அப்படிங்கிற அர்த்தத்துல வரும். அதனால காற்று தான் அனைத்துமே அப்படிங்கிறத வந்து வள்ளலார் வந்து ஒரு 30 வரியில சொல்லியிருக்காரு. அந்த வா அப்படிங்கிறது வந்து நற்றாய் அப்படிங்கிற வகையில நம்ம பொருள் பார்த்தோம்னா இன்னும் சிறப்பா இருக்கும். அதனால இன்னைக்கான பாடல் வந்து சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே நற்றுணையாவது நமச்சிவாயவே நமச்சிவாயவே. ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நானறிவிச்சையும் நமச்சிவாயவே நான் நவின்று ஏத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. சிவா திருச்சிற்றம்பலம். நன்றி.
நன்றிங்க ஐயா, நன்றி, மிக்க நன்றி. அருமையான விளக்கம், அருமையான பாடல். எனக்கு ஒரு பழைய நினைவு வந்தது. அதாவது படிக்கும்பொழுது தமிழ் ஆசிரியர் என்ன பண்ணுவார், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வரும்போது எல்லா செக்ஷன்ல இருந்தும் ஒரு 2-3 பேரை தேர்ந்தெடுத்து மொத்தமாக வந்து வர வச்சு அவங்க கிட்ட இருந்து குரல் வளத்தை கண்டுபிடிச்சி அந்த நபரை வந்து எடுத்துன்னு வந்து சபைக்கு பாடலை பாட வைப்பார். அந்த இலக்கண மன்றத்துலையா இருந்தாலும் சரி, சொற்பொழிவு ஆற்றக்கூடிய இடத்துங்களா இருந்தாலும் சரி, அந்த ஓசை அனைவரும் தான் பேசுகிறோம், அனைவரும் தான் பாடுறோம், அனைவரும் தான் வந்து உலக உயிரினங்கள். ஆனால் ஒரு சிலருடைய குரல்கள் வந்து அந்த ஒலி சவுண்டு, அந்த காற்றோடு எழும்பக்கூடிய அந்த நாதத்திலிருந்து எழும்பக்கூடிய அவங்க பேசுகிற அந்த வார்த்தைகள் வந்து நமக்கு கேட்கணும் போல இருக்கும். அதான் அந்த ஞானம், அந்த கேள்வி ஞானம் தான் இந்த இப்போ நம்ம குரூப்ல ஓடிட்டு இருக்கு. அந்த கேள்வி ஞானத்துக்கு எது பயன்படுதுன்னா அந்த காற்று தான் பயன்படுது. அந்த காற்று தான் வந்து ஒருத்தரை வந்து பண்படுத்துது. அதை இந்த பாடல்ல எவ்வளோ அற்புதமா கொண்டு வராரு பாருங்க. அந்த ஒலி, அந்த ஓசை, அந்த ஓசையில இருக்கக்கூடியது அதுதான். காற்று இல்லாம உலகம் வந்து எந்த பொருள், ஒரு வெல்டிங் அடிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு வாட்டரை வச்சு ஒரு பிளேட்டை கட் பண்றதா இருந்தாலும் சரி, அனைத்து இடத்துலையும் காற்றை பயன்படுத்துவாங்க. காற்றை பயன்படுத்தாத இடமே கிடையாது. அது எப்படி உலகம் முழுவதும் நீங்க மரம் இருக்குதோ அதே போல நாம அன்றாட வாழ்க்கையில வந்து காற்றை வந்து பேசிட்டு இருக்கோம், உணர்ந்துட்டு இருக்கோம், சுவாசிச்சுட்டு இருக்கோம். அது அனைத்து இடத்துலையும். ஆனா எல்லா ஒரு ஒரு மரக்கட்டை இருக்குதுன்னா அந்த மரக்கட்டையின் உள்ளேயும் காற்று இருக்கு. ஏன்னா காற்று இல்லைன்னா அது எரியாது. அதுக்கா அந்த மாதிரி ஆகாயத்திலிருந்து அது உருவானாலும் அந்த ஐம்பூத தத்துவத்துல காற்றினுடைய தத்துவம் வந்து, ஏன்னா சக்தின்னு சொல்லிட்டு இப்ப இந்த பாடல்ல நம்ம விளக்கம் பார்த்தோம். அந்த சிவன்ல இருந்து உருவானாலும் அசையாத இருக்கக்கூடிய அந்த அண்டத்திலிருந்து அசையக்கூடிய சக்தி உருவானாலும் இது இரண்டும் ஒன்றோடு ஒன்று கலந்தது. அந்த கலந்ததுல வந்து நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய அந்த காற்றினுடைய தன்மையை அந்த பாடல்ல அற்புதமா நமக்கு அப்பா விளக்குறாரு பாருங்க. அதி அற்புதமா. அவருக்கு பல கோடி நன்றிகளை சூதி அவர்களுடைய வழியை நம்ம பின்பற்றும் போது இந்த வந்த மெய்யன்பர்களுக்கு அனைவருக்கும் நன்றி கூடி இந்த தளத்தை இதோட நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.